யோசேப்புக்கு பதினோரு சகோதரர்கள் இருந்தனர். ஆனால் அவரது தந்தை யாக்கோபு யோசேப்பை மிகவும் நேசித்தார். அவர் யோசேப்புக்கு ஒரு அழகான வண்ணமயமான மேலங்கியை கொடுத்தார். இதனால் யோசேப்பின் சகோதரர்கள் கோபமடைந்தனர். அவர்கள் மிகவும் மோசமான செயலை செய்யலாம் என்று முடிவு செய்தனர். அவர்கள் யோசேப்பை இருபது வெள்ளிக்காசுகளுக்கு விற்றனர். அவர்கள் தங்கள் தந்தையிடம், ஒரு காட்டு விலங்கு யோசேப்பை கொன்றுவிட்டது என்று சொன்னார்கள். யாக்கோபு மிகவும் வருத்தப்பட்டார். யோசேப் போத்திபார் என்ற நபருக்கு விற்கப்பட்டார். ஆனால் போத்திபாருடைய மனைவி யோசேப்பை பற்றி பொய் சொன்னாள். எனவே யோசேப்பு சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் பார்வோனால் பணியமர்த்தப்பட்ட இரண்டு ஆண்கள் இருந்தனர். யோசேப்பு அவர்களிடம் இரக்கம் காட்டினார். ஆண்களில் ஒருவர் அவருக்கு உதவுவதாக உறுதியளித்தார். ஆனால் அவருக்கு ஞாபகமில்லை. யோசேப்பு நீண்ட காலம் சிறையில் இருந்தார். ஆனால் தேவன் வேறு திட்டங்களை வைத்திருந்தார். ஒரு நாள் இரவு பார்வோனுக்கு ஒரு விசித்திரமான கனவு வந்தது. யாராலும் அவருக்கு உதவ முடியவில்லை. யோசேப்பு மறக்கப்பட்ட மனிதரை நினைவு கூர்ந்தார். யோசேப்பு அந்த கனவை கேட்டு, ஏழு ஆண்டுகள் நல்ல உணவு இருக்கும், பின்னர் ஏழு ஆண்டுகள் உணவு இல்லாமல் இருக்கும் என்று கூறினார். பார்வோன் யோசேப்பிடம் உதவி கேட்டார். யோசேப்பு எகிப்தில் மக்களை ஒழுங்கமைத்து உணவை சேமித்தார். ஒரு நாள் அவரது சகோதரர்கள் மிகவும் பசியாக இருந்ததால் அவர்கள் உணவு வாங்க எகிப்துக்கு வரவேண்டியிருந்தது. அவர்கள் யோசேப்பை அடையாளம் காணவில்லை. இருப்பினும் யோசேப்பு தனது சகோதரர்களை அடையாளம் கண்டு கொண்டார். அவர் கூறினார், நீங்கள் என்னை காயப்படுத்த விரும்பினீர்கள், நீங்கள் மோசமாக செய்தீர்கள். ஆனால் தேவன் எனக்கு ஒரு திட்டம் கொடுத்தார். உங்கள் கெட்ட செயல் மிகவும் நல்லதாக மாற்றப்பட்டது. தேவன் எப்போதும் நல்லதை செய்ய கெட்ட விஷயங்களை பயன்படுத்தலாம்.